வணக்கம், நான் உங்கள் இரா. இன்றைய தினம் தொப்புள் கொடி தேசமான தமிழக அரசியல் பக்கம் எங்களுடைய பார்வையை கொண்டு செல்லலாம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்பாக அண்மைய நாட்களில் மீண்டும் ஈழத்தமிழர் தளத்திலே விவாதங்கள் சூடு பறக்க ஆரம்பித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் அந்த விடயங்களை தொட்டு செல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் விவகாரமாக இருக்கட்டும், கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களாக இருக்கட்டும், அனைத்து வழிமுறைகளிலுமே எங்களோடு நேரடியாக தொடர்புபட்ட, உணர்வு ரீதியாக தொடர்புபட்ட ஒரு தளமாக இருக்கின்ற ஒரு பெருவெளிதான் தமிழகம், தமிழ்நாடு. ஆகவே இந்த தமிழ்நாட்டு அரசியல் என்பது, அங்கே இருக்கின்ற tamil தேசிய அரசியல் என்பது ஈழத்தமிழ் மக்களோடு இரண்டர கலந்து விட்ட ஒன்று. தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்குமான தொப்புள் கொடி உறவு என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற tamil தேசிய பரப்பிற்கும் ஈழத்து அரசியல் பரப்புக்கும் இடையே மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தாயக அரசியலை கூட ஒரு நேர்வழியிலே கொண்டு செல்ல முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையில் அவ்வாறான எங்களுடைய ஒரு ஆதரவு சக்தியாக ஒரு பலம் பெற்ற ஒரு தளமாக இருக்கக்கூடிய தமிழக அரசியலை கூட நாங்கள் சரியான முறையிலே கையாள தவறிவிட்டோம் என்பதுதான் மிக வேதனையான விடயம். ஆகவே அவ்வாறான ஒரு கண்ணோட்டத்தில் தான் நாங்கள் தமிழக அரசியல் என்று வருகின்ற போது இன்று tamil தேசிய அரசியல் கடந்து தமிழக அரசியலிலே நாம் தமிழர் கட்சியினுடைய வகிபாகம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கின்றது. முழுக்க முழுக்க ஒற்றை நபரை மையப்படுத்தியதாக இன்று தமிழகத்திலே இருக்கின்ற பல்வேறு திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை tamil தேசியம் பேசுகின்ற tamil தேசியத்தையே உயிர் மூச்சாக முன்னிலைப்படுத்துகின்றவர்களாக இருக்கட்டும், அங்கே ஒரு நீண்டகால ஒரு கட்சி பாரம்பரியம், ஒரு அரசியல் பின்னணி நிச்சயமாக இருக்கும். அதனுடைய அடித்தளத்தில் தான் அவர்கள் இன்று தங்களுடைய அரசியல் இருப்பை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒற்றை பலம் என்பது அதனுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதனுடைய ஆதரவு சக்தியாக தமிழர் விடுதலை போராட்டமும் மேதகவி பிரபாகரன் அவர்களுடைய அவரை முன்னிலைப்படுத்துகின்ற விடயமும் தமிழர் விடுதலை போராட்டம் அதனுடைய தியாகங்களையும் அதனோடு அடியொற்றியதாக நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம் சமச்சீராக முன்னெடுக்கப்படுவதுதான் அதனுடைய அடி அத்திவாரம். அதை கொண்டு காவுகின்ற, அதை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் அதை ஒரு அரசியல் தளத்திலே ஒரு வலுவான ஒரு இடத்தை கொண்டு வந்து இன்று திராவிட கட்சிகளுக்கே சவால் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே நாம் தமிழர் கட்சியை ஒரு தனித்துவமான கட்சியாக இந்திய அரசியலிலே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற ஒரு உயர்வான நிலைமைக்கு அதனுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான் காரணம் என்பதை நாங்கள் அறுதியிட்டு கூற முடியும். ஆகவே இந்த இடத்தில்தான் ஈழத்தமிழ் மக்கள், ஈழத்தமிழர்கள் இன்று சமூக வலைத்தளங்களிலே செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்பாக மிக தரக்குறைவாக அந்த விமர்சனங்களை பார்க்கின்ற போது இதிலே தனி மனிதனாக சீமானை ஏற்றுக்கொள்வதா, சீமானுடைய ரசிகர்களாக இருக்க வேண்டும் என்று நான் இங்கே வலியுறுத்த வரவில்லை. இன்று சீமான் தமிழக அரசியல் கடந்து இந்திய அரசியலிலே தவிர்க்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக வளர்ச்சி அடைந்து நிற்கின்ற ஒரு நிலையிலே ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒரு அரசற்ற சமூகமாக இருக்கின்றோம். ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு இன்று 15 ஆண்டுகள் எங்களுடைய அரசியல் என்பது எங்களுக்கு ஒரு பொய்த்து போயிருக்கின்ற நிலைமையிலே நாங்கள் எங்களுடைய அரசியலையே நாங்கள் இழந்து போய் நிற்கின்றோம். எங்களுக்கான ஆதரவு சக்திகளையும் எங்களுடைய பகை சக்திகளாக மாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஒரு தீர்க்க தரிசனமற்ற முறையிலே எங்களுடைய அரசியல் எதிர்காலம் தொடர்பான ஒரு பகுப்பாய்வற்ற நிலைமையிலே நாங்கள் குருட்டுத்தனமாக இவ்வாறான தனிமனித தாக்குதல்கள் மூலமாக இல்லை ஒரு சம்பவங்கள் இல்லை ஒரு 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 பிரச்சனையை மட்டுமே மையப்படுத்தியதாக நாங்கள் எதிர்ப்பரசியலை மேற்கொள்வதனூடாக நாங்கள் மேலும் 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 ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை ஒரு படுகொலியை நோக்கி வழிநடத்தி செல்கின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில்தான் சீமானவர்களுடைய விடயத்தை நாங்கள் நாம் தமிழர் கட்சி சீமானவர்களுடைய விடயத்தை நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே இந்த விடயத்துக்கு செல்ல வேண்டும். அப்போதுதான் நாங்கள் இந்த விடயங்களை சரியான ஒரு ஆய்வு நிலையிலே சீமானவர்களுடைய வகிபாகம் எவ்வாறு இருக்கின்றது, அதை எவ்வாறு ஈழத்தமிழ் அரசியலோடு இணைப்பது, அதை எவ்வாறு ஒரு பலமான சக்தியாக மாற்றுவது என்கின்ற ஒரு வரலாற்று முடிவுக்கு நாங்கள் வர முடியும். ஆகவே நாங்கள் சில சம்பவங்களின் அடிப்படையில் இவ்வாறு இப்போது பேசப்படுகின்ற அந்த ஆமைக்கறி விடயங்கள் உள்ளிட்ட விடயங்களை மட்டுமே பேசிக் கொண்டிருப்போமாக இருந்தால் இதைத்தான் எங்களை அழிக்க துணை நின்ற தரப்புகள், நாங்கள் மீண்டும் எழுந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற தரப்பினர் இவ்வாறான சில விடயங்களுக்குள்ளாகவே எங்களை இவ்வாறு முடக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதை குதூகலமாக ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு தான் நாங்கள் தீனி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இதை நிறுத்தி கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோமாக இருந்தால் செந்தமிழன் சீமான் அவர்களுடன் நான் வெறுமனே ஒரு தகவல் தளங்களினூடாக அறியக்கூடிய ஒரு நபராக இல்லை. நாம் தமிழர் கட்சியை உருவாக்குவதற்கு முன்னர் இருந்து அவரோடு நேரடியான ஒரு உறவு நிலையிலே, ஒரு தொடர்பு நிலையிலே இருந்து கொண்டு அவருடைய விடயங்களை நேரடியாகவே அறிந்தவன் என்ற வகையில்தான் ஆணித்தரமாக சில விடயங்களை இங்கே நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். தமிழக அரசியல் தளத்திலும் ஈழத்தமிழ் அரசியல் தளத்திலும் நாங்கள் சில விடயங்களை ஆணித்தரமாக பேச வேண்டும். இப்போது பேசாமல் எப்போது பேசுவதென்கின்ற அந்த அறத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த விடயங்களை பேசியாக வேண்டும். ஆகவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் 15 ஆண்டுகள் பின்னோக்கி நாங்கள் செல்வோமாக இருந்தால் ஆயுதங்கள் மௌனிக்கப்படுகின்ற அந்த தருணத்துக்கு முன்பிருந்தே சீமானவர்களுடன் தொடர்புகள் இருந்தது. தமிழகத்திலே ஏதிலியாக தஞ்சமடைந்திருந்த காலப்பகுதிகளிலே தமிழகத்திலே நடைபெற்ற ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆதரவான போராட்டங்களை செய்தி அறிக்கையிடலுக்காக சகல இடங்களிலுமே பிரசன்னமாகி அந்த விடயங்களை நேரடியாக கண்டுணர்ந்தவன். அந்த விடயங்களை எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் நிச்சயமாக இங்கே பதிவு செய்வோம். நான் அதனுடைய சாட்சியமாக நான் இருக்கின்றேன். தமிழகம் நிச்சயமாக தமிழர்களுக்காக எவ்வாறு துடித்தெழுந்தது, அது எவ்வாறு tamil மக்களுக்கு பயன்படக்கூடிய நிலையில் இருந்ததா இல்லையா என்பதை ஒவ்வொரு பதிவுகளிலே நிச்சயமாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் தான் இன்று நாங்கள் சீமான் அவர்களுடைய விடயத்தை நாங்கள் இங்கே ஒரு ஆரம்பமாக கொண்டு வர வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அவை இப்படியான ஒரு நிலைமையில் தான் சீமான் அவர்களோடு பாரதிராஜா அவர்களோடு தான் சீமான் அவர்கள் அப்போது மிக நெருக்கமாக இருந்தார். அவருடைய அலுவலகத்தில் தான் இவர்கள் எப்போதுமே இருப்பார்கள். பாரதிராஜா அவர்களையும் மணிவண்ணன் அவர்களையும், இயக்குனர் பாரதிராஜா மற்றும் மணிவண்ணன் அவர்களை அப்பா என்கின்ற ஒரு அடைமொழியோடு தான் இவர்கள் சீமான் உள்ளிட்டவர்கள் அழைப்பார்கள். அவ்வாறு ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான ஒரு உறவு நிலையை போன்றுதான் உதவி இயக்குநர்களாக இருந்த சீமான் உள்ளிட்டவர்கள் பாரதிராஜா மற்றும் மணிவண்ணன் போன்றவர்களை அந்த உரிமையோடு தான் அவர்கள் அழைப்பது வழக்கம். அவ்வாறு பாரதிராஜா அவர்களுடைய அலுவலகத்திலே இறுதி யுத்தம் முடிவடைந்து ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களுமே ஒரு மிகப்பெரிய ஒரு இடி போன்ற செய்தி வந்த அந்த தருணத்திலே இவர்கள் பாரதிராஜாவினுடைய அலுவலகத்திலே சீமான் அவர்கள் அங்கே அலுவலக அறையை பூட்டிவிட்டு உள்ளே இருந்து கதறி கதறி அழுது கொண்டிருந்தார். அப்போது பாரதிராஜா அவர்களுடைய உதவியாளராக, உதவி இயக்குநராக அங்கே இருந்த தம்பி பிரபா என்கின்ற ஒருவர் சீமான் அவர்களுடைய நிலையை பார்த்து அவர் என்னோடு தொடர்பில் இருந்தார். அப்போது நேரடியாக தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு இது இவ்வாறான ஒரு நிலைமை செய்தி வந்திருக்கின்றது, இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது அறிந்தீர்களா? இங்கே சீமானனை உள்ளிட்டவர்கள் பெரும் துயரத்தோடு அறை கதவுகளை சாத்திவிட்டு உள்ளே அழுது குளறிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே இருந்த தொடர்பு மூலங்களுக்கு தொடர்பு கொள்ள முற்பட்ட போது அந்த தொலைபேசிகள் அனைத்துமே செயலிழந்து போயிருக்கின்றது. ஆகவே அங்கே நாட்டில் இருந்த எந்தவித தகவல்களையும் பெற முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. என்ன நடந்தது, ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியுமா என்ற விடயங்களை கேட்டார்கள். அப்போது நான் திருச்சி விமான நிலையத்திலே உறவினர்கள் தெரிந்தவர்கள் நண்பர்கள் வருகை தந்து அங்கே இருந்த காரணத்தினால் அவர்களை அழைத்து செல்வதற்காக அங்கே திருச்சி விமான நிலையத்தில் நின்றபோது ஒவ்வொரு 5 நிமிடத்துக்கு ஒரு தடவை விடாமல் தொலைபேசி அழைப்பு தம்பி பிரபா அவர்களிடமிருந்து வந்தது. உதவி இயக்குநராக இருந்த தம்பி பிரபா அவர்களிடமிருந்து அந்த அழைப்பு வந்தது. நிலைமை மோசமாக கொண்டிருக்கின்றது, ஏதாவது தகவல் தெரியுமா, ஏதாவது கிடைத்ததா என்று. ஏன்னா அவ்வாறு எந்த ஒரு தகவலும் இல்லை, நீங்கள் பார்த்த அந்த தகவலைத்தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று. வீடு திரும்பியதற்கு பிற்பாடு அங்கே தொலைக்காட்சியிலே அந்த காட்டப்பட்ட எல்லோருமே நாங்கள் பார்த்த விடயம், அந்த மேதகுவினுடைய உடல், அந்த தலையை அவர்கள் ஆட்டுகின்ற அந்த தலையிலே காயம் இருக்கின்றது, அந்த ஒரு ஒரு காட்சி தான் மீண்டும் மீண்டும் வந்தது. அவர் அடிப்படையிலே அந்த காட்சிப்படுத்தப்பட்ட அந்த விடயத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, இதை மட்டுமே வைத்துக்கொண்டு நாங்கள் நம்பிவிட முடியாது, பொறுமையாக இருங்கள், மேற்கொண்டு ஏதாவது தகவல் கிடைத்தால் தெரியப்படுத்த முடியும் என்ற ஒரு தகவலை கூறிய போது அவர்கள் தொடர்ச்சியாக இதே போன்று ஒரு நாளல்ல 2-3 நாட்களாக பூட்டி அறைக்குள்ளே கதறி அழுது கொண்டு அந்த செய்தியை உறுதிப்படுத்த முடியாமல் அதன் காரணமாக கலங்கி போய் முற்றிலுமாகவே ஒரு முடங்கிய நிலைமையிலே தான் சீமான் அவர்கள் உள்ளிட்டவர்கள் அங்கே இருந்தார்கள். குறிப்பாக பாரதிராஜா அவர்களுடைய அலுவலகத்திலே சீமானுடைய நிலைமை இவ்வாறு தான் இருந்தது. ஆகவே சீமான் அவர்கள் தொடர்பாக நாங்கள் ஒரு திட்டமிட்டு அவர் அரசியலுக்கு வந்தவர், அவர் பின்னணியிலே இந்திய உளவுத்துறை இருக்கின்றது, அதன் காரணமாகத்தான் அவர் இந்த விடயங்களை செய்கின்றார் என்று சகட்டு மேனிக்கு பலரும் இப்போது அந்த விடயங்களை பேசி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியலிலே சீமான் ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு தரப்பாக வளர்ச்சி அடைந்து வருகின்றார். ஆகவே தமிழ்நாட்டு அரசியலிலே இருக்கின்ற தரப்புகள் அவர் மீது விமர்சனங்களை முன்வைப்பது என்பது அது நாங்கள் ஒரு நியாயபூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் என்றால், அரசியலிலே அவர்கள் தங்களுடைய எதிர்த்தளத்தில் இருப்பவர்கள் அவர்களை பலகீனப்படுத்த முற்படுகின்றார்கள். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் ஏன் தமிழக அரசியலுக்குள் சென்று நாங்கள் விமர்சகர்களாக மாறுகின்றோம் என்பதுதான் இங்கே நாங்கள் முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம். அதிலும் அடிப்படையற்ற முறையிலே ஒரு அடிப்படை தகவல்கள் எதுவுமே இல்லாமல் வெறுமனே ஒரு விடயங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு தீர ஆராயாமல், இல்லை அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் நிச்சயமாக எங்களுக்கு நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ தமிழக அரசியலிலே இந்திய அரசியலிலே சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கணிசமான ஒரு வகிபாகத்தை பெறத்தான் போகின்றது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு. ஆகவே அப்படி வருகின்ற போது நாங்கள் எவ்வாறு நாங்கள் எங்களுடைய உறவை நாங்கள் ஏற்படுத்த போகின்றோம்? இவ்வாறான ஒரு தனிமனித தாக்குதல்கள், ஒரு கீழ்த்தரமான விமர்சனங்கள், ஒரு வரமுறை கடந்து நாங்கள் ஒரு நீதி தேடுகின்ற ஒரு இனமாக நாங்கள் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பக்குவமான நிலைமை இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் எங்களுடைய ஈழ நிலத்தினுடைய பிரதிநிதிகள். சமூக வலைத்தளங்களிலே இன்று புலம்பெயர் செயல்பாட்டாளர்களாக இருப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை புலம்பெயர் தளத்தில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய அந்த கருத்துக்களை பார்க்கின்ற போது மிகவும் கவலையாக இருக்கின்றது. ஏன்னால் இதனுடைய தாக்கம் என்பது எங்களுடைய ஈழத்தமிழ் சமூகத்தினுடைய எதிர்காலத்தில் தான் அது பாதிப்பை கொண்டு வரப்போகின்றது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் மிக நிதானமாக இந்த விடயங்களை கையாள வேண்டும். ஒரு ஆதாரபூர்வமாக நிச்சயமாக எங்களுடைய தேசத்தினுடைய கௌரவத்தையும் மதிப்பையும் மாண்பையும் பாதிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்ற போது அதை அதற்குரிய கௌரவ நிலையில் நின்று கொண்டு, பொறுப்பு நிலையில் நின்று கொண்டு அதை நாங்கள் எடுத்து எம்புவதுதான் சாலச் சிறந்தது. அதை விட்டுவிட்டு மூன்றாந்தர நிலையில் நின்று கொண்டு நாங்கள் அதை விமர்சிப்பதோ இல்லை பரிகாசிப்பதோ அந்த விரிசல்களைத்தான் எங்களிடையே ஏற்படுத்தும். ஆகவே நாங்கள் 2026ஆம் ஆண்டுக்கு பின்னர் தமிழக அரசியலிலே ஒரு தவிர்க்க முடியாத இடத்திலே நாம் தமிழர் கட்சியும் சீமானவர்களும் வருகின்ற ஒரு நிலைமை வருகின்ற போது நாங்கள் இவ்வாறான ஒரு மூன்றாந்தர நிலையிலே நாங்கள் ஒரு இடைவெளியை பகையை ஏற்படுத்திவிட்டு நாங்கள் எந்த முகத்தோடு நாங்கள் நாம் தமிழர் கட்சியோடு விரும்பிய விரும்பாமலோ நாம் தமிழர் கட்சியோடு நாங்கள் எங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி அதனூடாக நாங்கள் எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களுடைய ஒரு அரசியல் விடுதலைக்கான ஆதரவு சக்திகளாக நாங்கள் அவர்களை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். அப்போது நாங்கள் எங்கே எவ்வாறு நாங்கள் தலைகுனிந்து தானே நாங்கள் அந்த நிலைமையை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆக இது வெறுமனே நாங்கள் ஏனைய விடயங்களை போன்ற அல்ல, இல்லை சீமான் அவர்கள் ஆரம்ப நிலையில் இருந்ததை போன்ற அல்ல, இன்று சிறுக சிறுக சேர்த்து இன்று ஒட்டுமொத்த இந்திய அரசியலுமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அசூரத்தனமான ஒரு வளர்ச்சி நிலையிலே அவர் சென்று கொண்டிருக்கின்றார். அவருடைய இதற்காக நாங்கள் இப்ப என்னுடைய அடிப்படை விடயம் என்பது ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலம் என்பது நாங்கள் ஆதரவு சக்திகளை வலுப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு செல்வதில் தான் தங்கி இருக்கின்றது என்கின்ற அந்த கரிசனையில் தான் இந்த பதிவு இருக்கின்றதே தவிர சீமானவர்களை நியாயப்படுத்துவதோ சீமானவர்களுக்கு ரசிகமன்றம் அமைப்பதோ இந்த பதிவினுடைய நோக்கம் அல்ல. இருக்கின்றதிலே எது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதோ அதை பயன்படுத்தி கொண்டு அதனுடைய எல்லைக்குள்ளாக எங்களுடைய விடயங்களை எவ்வாறு அடைவது என்பதில் தான் மதியூகத்தனம் இருக்கின்றது. மேதகு அவர்களும் இவ்வாறான அணுகுமுறையைத்தான் கையாண்டார். tamil தேசிய அரசியலும் இன்று பாழ்பட்டு போயிருப்பதற்கு சுத்த தங்கம் tamil தேசியத்திலே துடக்கு பார்க்கின்ற நிலைமை காரணமாகத்தான் இன்று tamil தேசிய அரசியல் என்பது மிக வீழ்ச்சி நிலையிலே வந்து இன்று கோமாளிகள் எல்லாம் எங்களுடைய பிரதிநிதிகளாக நாடாளுமன்றம் சென்று இன்று அவர்கள் அராஜகமான நிலைமைக்கு செல்கின்ற அளவுக்கெல்லாம் நிலைமைகள் கைமீறி சென்றதுக்கெல்லாம் காரணம் எங்களுடைய tamil தேசிய அரசியல் என்பது அவ்வாறு தரம் தாழ்ந்து சென்றதன் காரணமாக. ஆகவே ஒவ்வொரு விடயங்களிலுமே நாங்கள் எங்களுடைய எதிர்காலம், நாங்கள் தாயகத்திலே மேற்கொள்கின்ற அரசியலாக இருக்கட்டும், புலத்தில் முன்னெடுக்கின்ற அரசியலாக இருக்கட்டும், இல்லை அமைப்பாக்க செயல்பாடுகளாக இருக்கட்டும், இல்லை தமிழகத்தோடு இருக்கின்ற உறவுகளாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு ராஜதந்திர மட்டங்களிலே முன்னெடுக்கப்படுகின்ற தொடர்புகளாக இருக்கட்டும், அவை அனைத்துமே நிச்சயமாக எங்களுடைய தனிநபர்களுக்கான தனிநபர்கள் இல்லை தனித்தரப்புகளுக்கான தொடர்புகள் அல்ல.
பலி சுமந்த எங்களுடைய ஈழதேசத்தினுடைய நீதிக்காக தான் அந்த உறவுகள், அந்த தொடர்புகள் வலுப்படுத்தப்படுகின்றது. ஆகவே அதிலே நாங்கள் கவனமாகவும் கண்ணியமாகவும் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த கண்ணோட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் நாங்கள் இந்த இடத்திலே பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே அவருடைய அந்த ஆரம்பம் என்பது உண்மையிலே அவர் 2008ஆம் ஆண்டு கிளிநொச்சிக்கு வருகை தந்திருந்தார். கிளிநொச்சிக்கு வருகை தந்து அவர் அந்த காலப்பகுதியிலே இருந்த கணங்கள், அந்த விடயங்களை சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டு வருகின்றது. அதெல்லாம் நிகழ்ந்தவை, எதுவுமே கற்பனை அல்ல. அவர்கள் ஒரு திரைப்பட இயக்குநராகவும் ஒரு சினிமாத்தனமாக எல்லா விடயங்களையும் அணுகக்கூடிய தரப்பினராக இருக்கின்ற காரணத்தினால் காலப்போக்கிலே அவர்கள் ஒரு அடிப்படை உண்மையை கொஞ்சம் மிகைப்படுத்தியதாக அதை வெளிப்படுத்துகின்ற போதுதான் இந்த பிரச்சனைகள்லாம் வருகின்றது. ஆனால் அந்த விடயங்களை நாங்கள் எவ்வாறு கையாண்டிருக்க வேண்டும்? நாங்கள் மேலும் மோதல் போக்கினூடாக அந்த இடைவெளிகளை அதிகப்படுத்தி இருக்கின்றோமே தவிர ஒரு தோழமையோடு இல்லை tamil தேசத்தினுடைய பிரதிநிதிகளாக எங்களுடைய மாண்பையும் எங்களுடைய கடந்த கால விடுதலை போராட்டத்தினுடைய மாண்பையும் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதிக்காத வகையிலே அதை பயன்படுத்துகின்ற ஒரு நிலையை நோக்கி அவர்களை வழி நடத்துவதற்கு நாங்கள் என்ன முயற்சி எடுத்தோம் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை நோக்கி எழுப்ப வேண்டும். புலம்பெயர் தேசத்திலே அமைப்பாக்கமாக பொறுப்பு நிலையில் இருப்பவர்களும் எங்களை நோக்கி இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டும். யாராவது நாங்கள் அந்த விடயங்களை பொறுப்போடு செய்திருக்கின்றோமா? வெறுமனே சமூக வலைத்தளங்களில் வருகின்ற குரல் பதிவுகளையும் வெட்டியோட்டப்பட்ட காட்சிகளையும் வைத்துக்கொண்டு நாங்களும் சகட்டு மேனிக்கு நாங்களும் எதிர்பிரச்சாரம் செய்தோமே தவிர, வியாக்கியானங்களை பேசிக் கொண்டிருந்தோமே தவிர, அவரோடு அவரை சீர்படுத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு, செம்மைப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. என்றால் அவர் தவிர்க்க முடியாத ஒரு ஆயுதம். தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக வளர்ந்து வருகின்ற ஒருவரை நாங்கள் பகை சக்தியாக மாற்றிவிட்டு நாங்கள் எப்படி நாங்கள் tamil தேசிய அரசியலை நகர்த்தப் போகின்றோம்? ஆகவே இந்த பார்வையில் தான் நாங்கள் தொடர்ச்சியாக சீமான் அவர்களுடைய நேரடியாக இவை என்னுடைய பதிவுகளிலே என்னால் நேரடியாக அறியப்பட்ட பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையாக வைத்து கொண்டுதான் சீமான் அவர்களுடைய ஒரு விடயங்களை நாங்கள் இங்கே பதிவு செய்ய இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள். காலப்போக்கிலே இடைவிட்டு தாயக அரசியலையும் தமிழக அரசியலையும் இவ்வாறான ஒரு நோக்கு நிலையில் நின்று கொண்டு நாங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு பதிவுகளை கொண்டு வருவோம். அதுவரை உங்களுடைய ஆதரவுகள் தொடரட்டும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் RaVinThadam பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.